அப்புறம் மண்ணை தின்ற சர்ப்பம்லாம் எதுவும் கிடையாது. மண்ணை தின்கிற சர்ப்பம் வேற யாரும் கிடையாது, நீங்களும் நானும் தான். மண்ணாய் இருக்கிறாய் மண்ணுக்கே வருவாய் என்கிற சர்ப்பம் நம்மளதான். இப்ப இந்த நிலையில இருந்து அவர் பார்க்க வைக்கிற, நான் நிறைய சத்தியத்தை மேலோட்டமா சொல்லின்னு போறேன். ஏன்னா டீட்டெயிலாக போகணும்னா இது வேற சப்ஜெக்ட் போகும். உங்களுக்கு இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி இன்றோடு கூட நான் முடிக்கிறதுக்காக ட்ரை பண்றேன். ஏதேன் தோட்டத்துல எதை புசிக்க வேண்டாம் என்றார்னாக்க ஒரு கனியை புசிக்க வேணான்னாரு. அந்த கனி பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அறிவை தருகிற ஒரு விருட்சம், அதனுடைய கனி. எந்த அறிவுன்னு கேட்டீங்கன்னா, தேவனே இல்லை, தேவனே வேணாம், எனக்கே ஞானமா இருக்குது, எனக்கு கரெக்டா தெரியுது, நான் சரியா வாழுறேன், நான் எல்லாருக்கும் முன்னாடி பர்ஃபெக்டா இருக்கிறேன், அதனால தான் நான் ஜெயிலில் இல்லை, நான் வெளியில இருக்கிறேன்னு நிறைய பேர் இப்படிலாம் நினைச்சுக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிறவங்களாம் குற்றவாளி, வெளியில இருக்கிறவங்களாம் நீதிபரர்ன்ட்டு. வெளியில இருக்கிறவனும் குற்றவாளி, உள்ள இருக்கிறவனும் குற்றவாளி. தேவனுடைய பார்வையிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வெளியில இருக்கிறவனும் குற்றவாளி, தேவனுடைய இது உள்ள இருக்கிறவனும் குற்றவாளி என்பதை இந்த நியாயப்பிரமாண ரீதியா நம்மளுக்கு காமிச்சார் அவரு. ஒரே ஒருத்தர் நல்லவனா இருப்பானா அந்த பூமியில அப்படின்னு இயேசுவே இந்த வார்த்தை என்ன சொன்னார்னா, நல்ல போதகரே நான் என்ன செய்யணும்னு ஒருத்தன் வந்து கேட்டான். அவனுக்கு டீட்டெயிலா நியாயப்பிரமாணத்துல என்ன செய்யணும்லாம் அப்ப பேசவே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, என்ன நீ ஏன் நல்லவன் சொன்ன முதல்ல அதை சொல்லு அப்படின்றாரு. இயேசு கிறிஸ்து நல்லவரா கெட்டவரா? நல்லவர் தான் பிரதர், நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ நல்லவர். ஏன்னா அடிச்சிருவாரு, இல்லைன்னா நரகத்துல போட்டுருவாரு, அதனால அதை சொல்லிடலாம், நம்ம நல்லவர் தான் பிரதர். ஆனா இயேசு சொல்றாரு, என்ன நீ ஏன் நல்லவன் சொன்ன நீ? அடுத்த வார்த்தை எப்படி தெரியுங்களா வருது? பூமியில தேவனை தவிர பூமியில ஒருவனும் நல்லவன் கிடையாதுன்றாரு. நீங்க எப்படிப்பட்ட நல்லவங்களா இருக்கிறீங்கன்னு மற்றவங்களை குற்றம் சாட்டின்னு இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யறதெல்லாம் நல்லதுன்னு இந்த உலகம் வச்சுக்கலாம். படைப்பாளியாகி தேவனுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது ஒரு நல்லவனும் கிடையாது. அதே படைப்பாளியினுடைய பார்வையிலிருந்து நம்ம பூரணராக்கப்பட்ட தேவனுடைய சாயல், தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். அதற்குரிய வார்த்தை தான் அன்னைக்கு புசிக்கும் போது ஒரு அறிவு வந்து ஒருத்தனை ஸ்பாயில் ஆக்குச்சு இல்லையா? அதே மாதிரி ரெண்டாவது ஒன்னை புசிச்சா நீங்களும் நானும் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க அனுமதிக்கப்பட்டவர்களாய் மாறுகிறோம். யோவான் 6வது அதிகாரம் 6வது வசனம், 35வது வசனம் படிங்க. யோவான் 6:35. யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 35வது வசனம்.
134வது பக்கம், யோவான் அதிகாரம் 6 வசனம் 35. இயேசு அவர்களை நோக்கி, ஜீவம் அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் காலும் தாகம் அடையான்.
நல்லா கவனிங்க. இது இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும்போது அவரையே நான் தான் ஜீவ அப்பம்னாரு, நான் தான் நித்திய ஜீவன்னாரு, நான் தான் உயிர் தெழுதல்னாரு, நான் தான் நல்ல மெய்ப்பன்னாரு, நானே வழின்னாரு, நானே சத்தியம்னாரு, நானே ஜீவன்னாரு, எல்லாமே ஐ ஆம், ஐ ஆம், ஐ ஆம்ன்னுவாரு. ஏன் தெரியுங்களா? அந்த ஐ ஆம் that I am தான் இப்போ வந்துட்டு ஹாயா அப்படின்ற ஏரியாவில் இயேசு கிறிஸ்துவா இந்த பூமியில வந்து நிக்குது. எபிரேய மொழியில ஹாயா. ஸோ இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிற இயேசு சொல்றாரு, அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல ஒரு விருட்சத்தின் கனியை, அறிவு என்கிற ஒரு கனியை புசிக்காத புசிக்காதன்னு சொன்னேன். ஆனா உனக்கு புசிக்கணும்னு தோணுச்சு, நீ புசிப்பேன்னு எனக்கு தெரியும். நீ படைக்கும் போதே நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ எனக்கு யாருன்னு தெரியலனாலும் உன்னை எனக்கு தெரியும், நான் படைச்சிட்டேன், நீ இப்ப சாப்பிட்டுட்ட, மறுபடியும் ஆனா ஜீவ விருட்சத்தின் கனியை நீ புசிக்கணும். அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அன்னைக்கு புசிக்க முடியாதபடி தேவதூதர்களை வச்சு வெளியில துரத்திட்டாருன்ற ஒரு நிலை, அந்த ஒரு சிம்பாலிக்கா ஒரு வார்த்தை வரும். வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க அதை புசிக்க முடியாதபடிக்கு அங்க வந்த ஒரு பட்டயமே நியாயப்பிரமாணம். உள்ள போக முடியாது அப்படின்னுது. நீ பாவி, நீ அக்கிரமக்காரன், நீ எப்படி போவ, போவே முடியாதுன்னு சொல்லி அங்க தேவதூதன் சுடரொளி வீசுகிற பட்டயத்துக்கு ஒப்பாக நியாயப்பிரமாணம் உங்களை என்னையும் பிரவேசிக்க கூடாதபடி தடை செய்தது. ஆனா நீங்க உள்ள போவானா ஜீவ விருட்சத்தின் கனி உங்ககிட்ட வரணும்ன்றது தேவனுடைய திட்டமா இருந்தது. அதுதான் ஜீவ வார்த்தையாக ஜீவனாக மாம்சத்துல இயேசு கிறிஸ்து என்ற பூமியில அந்த பெயரோடு கூட வந்து உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டு அந்த வார்த்தை, அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீங்களும் நானும் புசிக்கணும்ன்றார். என் மாம்சத்தை புசிங்கன்னு சொல்லும்போது அந்த ஜனங்களுக்கு யாருக்குமே புரியல, மாம்சத்தை எப்படிடா புசிக்கிறது, சரீரத்தை புசிக்கிறதான்னு. இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது எதுக்கு இந்த அப்பத்தை புசிக்கிறோன்ட்டு. அவருடைய சரீரம் வார்த்தை பைபிள்ல இருக்குது. ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. 14வது வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இப்ப அந்த வார்த்தை லிட்ரலா பூமியில மனுஷ உருவுல வந்து பேசுது. என்ன புசிங்க, ரத்தத்தை குடிங்க, ரெண்டுமே ஸ்பிரிச்சுவல் மீனிங் அது. இப்ப அந்த புசிக்கலனாக்க நீ ஏதேன் தோட்டத்துல புசிச்ச அறிவு கனியோடு கூட மரணத்தோடு தான் இருப்ப, நீ பயத்தோடு தான் இருப்ப, ஜீவன் கிடையாது உனக்கு. ஆனா நீ எதை புசிக்க கூடாது என்று வெளியாக்கப்பட்டியோ அது உனக்காக இறங்கி வந்து இப்போ தன்னையே ஒப்பு கொடுக்குது. இதை சொல்றாரு, படிங்க மறுபடியும் அந்த வசனத்தை 35 நானே படிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான். 37வது வசனம் படிக்கிறேன். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். நீங்களாம் எல்லாரும் வந்துட முடியாது, கிறிஸ்தவங்களா சர்ச்சில் மெம்பர்ல இருக்கலாம். மறுபடி பிறந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கக்கூடிய பாக்கியமும் ஸ்லாக்கியமும் பிதாவானவரால் உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக முன்னறியப்பட்ட ஒரு காரியம். அதை சொல்றாரு, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வருவார்கள், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறதே கிடையாது. அப்படியே 40 வரையும் படிக்கிறேன், 38ல இருந்து. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்பவதே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில், that means யாரெல்லாம் கர்த்தர் அவருக்கென்று விசுவாசிக்கக்கூடிய ஆத்துமாக்களாய் வைத்திருக்கிறாரோ அதை சொல்றாரு, அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை நான் எழுப்புவதே என்னை அனுப்பினவருடைய பிதாவினுடைய சித்தமாய் இருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது. இதை நீங்க புசிக்கிற போது என்னைக்காவது ஒரு நாள் உணர்ந்து விசுவாசிச்சு புசிக்கிறீங்களான்னு பாருங்க. சபையில கம்யூனியன் சடங்காச்சாரத்துக்காக எடுக்கிறதா தான் இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்குது. அதற்குள்ள அவருடைய ஜீவன் இருக்கிறது, அந்த வார்த்தையாய் அது இருக்கிறது. அது எனக்குள்ள வருவது என்பது என்னுடைய விசுவாசத்தினால் நடக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் அறியலைனாக்க ஏதோ காலையில ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு டிஃபன் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கலாமே தவிர, நீங்களா எதனா பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு. ஏன்னா ஒரு பிரதர் சொன்னாரு, நான் கம்யூனியன் எடுக்கிறதே நான் அதை சாப்பிடும்போது என் பாவம் போகுது பிரதர் அப்படின்னாரு. ஆளாளுக்கு எது எதுன்னு நினைச்சுக்கலாம், மனசு நம்மளுக்கு எது வேணுமோ நினைக்கிறதுக்கு அலோவ் பண்ணப்பட்டிருக்குது, எது வேணுமோ நினைக்கலாம். ஆனா சத்தியத்தின்படியான ஒரு நிலை தான் நம்மளை உருமாற்றுகிறதாக இருக்கிறது. 6வது அதிகாரம் 47வது வசனம் படிக்கிறேன். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் விசுவாசம் கிடையாது. நீங்கள் விசுவாசித்தால் உங்களுடைய எண்ணங்களும் சிந்தைகளும் அவருடைய வார்த்தைக்கு நேராய் மாற்றப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை செய்கிற தேவனுடைய ராஜ்யத்தின் ஒழுங்குக்குள்ள வரணுமே தவிர பூமியின் கட்டுப்பாடுகள் ஒழுங்குகளுக்குள்ள நீங்களும் நான் இருக்கக்கூடாது. மத பக்தி என்கிற பிரமாணத்தின் கீழாய் நீங்கள் நான் இருக்கக்கூடாது. அது இஸ்ரவேலர்களுக்கான காரியம். அவர்களுடைய நிலை மாற்றுவதற்காக சிந்திப்பதற்காக கலாத்தியர்ல தேவன் கொடுத்த ஒரு வழி அது. இன்றைக்கு நீங்களும் நானும் அப்பட்டமாக அப்படியே பார்க்கணும் இயேசு கிறிஸ்துவே. அவருடைய வார்த்தை தான் எனக்கு ஜீவன். அந்த வார்த்தை எப்படி இருக்கிறதோ, அந்த வார்த்தை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தான் நான் பார்க்கணும், விசுவாசிக்கணும். அந்த வார்த்தை இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு பைபிள்ல போய் தேடாதீங்க. அந்த வார்த்தை முதல்ல வார்த்தையா இருந்தது ஆபிரகாமோடு ஈசாக்கோடு பேசும்போது. அந்த வார்த்தை மாம்சமானது, அதுதான் இயேசு கிறிஸ்து இருந்து பேசினது பைபிள்ல இருக்கிறது. இப்போ அந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருந்தும் எனக்குள்ள இருந்தும் பேசுகிறதா இருக்கிறது.
இந்த வார்த்தையின் சத்தம் அந்த வார்த்தையின் சத்தமும் கனெக்ட் ஆகுத பாருங்க. நீங்க பைபிள்ல சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள இருந்து வருகிற அந்த ஹோலி ஸ்பிரிட்டுடைய தாட்ஸோட கனெக்ட் ஆகி கன்ஃபர்மேஷன் கொடுக்குதான்னு பாருங்க. பைபிள்ல இருக்கிறது இந்த தேவனுடைய ஆவியானோட பேசுகிற சத்தத்தோட கனெக்ட் ஆகலைன்னாக்க குழப்பமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு மாம்சத்திலிருந்து சிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். பைபிள் வசனம் புரியறதுக்கு முடியாமல் இருப்பதற்கு பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். 48வது வசனம் படிக்கிறேன். ஜீவ அப்பம் நானே. அவ்வளவுதான். இது சாப்பிட்ற அப்பம் கிடையாது. டெய்லி காலையில உயிர் பிழைக்கிறதுக்காக சரீரத்துக்கு தேவை எனர்ஜிக்கு கிடையாது. ஜீவ அப்பம் இது. புரிஞ்சுக்கினீங்கன்னாக்க ஓகே. நித்திய ஜீவன் எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா நிறைய பேர் கிறிஸ்தவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. செத்துட்டா உயிரோடு எழுப்புவார், அப்போ நித்திய ஜீவன் வருதுன்றாரு. கிடையாது. அவரை அறிகிற அறிவுல தான் நித்திய ஜீவன் இருக்கிறது. இந்த வசனத்தை அப்படியே பிடிச்சுக்கின்னு யோவான் 17வது அதிகாரத்துக்கு வாங்க. 3வது வசனம் படிக்கிறேன். யோவான் 17:3, பக்கம் 153. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய ஆவியினால உங்களுடைய ஆவி உள்வாங்குது பாருங்க. அப்போ வந்துட்டு இது அப்படியே உங்களுக்கு தேவனுடைய நினைவு உங்களுடைய நினைவாய் மாறுகிறது. இதுக்கு மேல இந்த வார்த்தை தமிழ்ல எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. தேவனுடைய நினைவே உங்களுடைய நினைவாய், தேவனுடைய எண்ணமே உங்களுடைய எண்ணமாய் மாறுகிறது தான் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன் என்பது, இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்பது. நம்ம சும்மா எங்கேயோ கடவுள்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல படமாகவோ சிலுவையாகவோ மாட்டிட்டு நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், பைபிளை படிக்கிறேன்றதெல்லாம் கிடையாது. அவருடைய நினைவு உங்களுடைய நினைவாய் மாறும்போது இந்த பூமிக்குரிய நினைவிலிருந்து நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் மாறுறீங்க. சிந்தை மாற்றம் நடைபெறுகிறது. இதுக்குதான் சுவிசேஷமே. நிறைய பேர் சுவிசேஷம் என்பதே கிறிஸ்தவத்துல ஆள் சேர்க்கறதுக்காக நினைச்சுக்கினாங்க. அப்படி சேர்த்ததான் இந்த கிறிஸ்தவ உலகம் இவ்வளவு பெருசா இருக்குது. ஆனா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறவர்களுடைய கவுண்டிங் போட்டிங்கன்னு வச்சுங்க, வெரி லீஸ்ட் பர்சன்டேஜ் லெவல்ல ஒரு சபையில ஒருத்தர் இருப்பாங்களான்றது கூட கஷ்டம். கிறிஸ்தவ சபைக்குள்ள இருக்கிற ஒருத்தர் இருப்பார்களா என்பது. தேவனுடைய வார்த்தை என்பது வல்லமையானது. அது உள்ள வந்து நம்மளை அப்படியே வச்சிருக்கிறதுக்காக வரல. பழைய ஏற்பாட்டுல இருக்கும் அந்த வார்த்தையை பற்றி சொல்லும்போது கன்மலையை பிளக்கிற செம்மட்டியை போல் இருக்கிறதுன்னு இருக்கும் வார்த்தை. அந்த வார்த்தை வந்தா வெறுமையாய் திரும்பி போவாதான், அது என்ன செய்யணுமோ அதை செய்யுமோ. இப்போ இங்க போட்டிருக்குது இந்த வசனம், I am the bread, living பிரெட்ன்றாரு, ஜீவன் அப்பம் நானுன்றாரு. இந்த அப்பத்தை வாங்கி புசிச்சுட்டு நான் அப்படியே இருக்கிறேனே, ஒரு மாற்றமும் இல்லையே.
அப்போ அந்த அப்பத்தையும் நீங்கள் புசிப்பதையும் நீங்க எதையோ கற்பனை பண்ணின்னு ஏதோ ஒரு ஐடியாலஜில கிறிஸ்தவன் சொல்லி கொடுத்த உபதேசத்துல புசிக்கிறீங்க, அதனால மாற்றம் ஒன்றுமே இல்லை. அது தேவனுடைய வார்த்தையாயிருந்து அந்த வார்த்தையினுடைய புரிதலோடு கூட அவருடைய எண்ணங்கள் அந்த நினைவுக்குள் உங்களுக்குள்ள போய் அது மாற்றத்தை உண்டு பண்ணியும் என்றால் நம்ம தாட்ஸ் வேற மாதிரி மாறிடும், நம்ம எண்ணங்கள் வேற மாதிரி மாறிடும். அப்படி மாறினவங்க பேர் மட்டும்தான் கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள். அதனாலதான் இந்த பூமியில அவங்களை வைத்து கொண்டு இந்த உலகம் கேட்க முடியல, சகிக்க முடியல. பேதுரு ஒரு பிரசங்கம் பண்றான், பவுல் ஒரு பிரசங்கம் பண்றாரு, சுத்தி நிக்கிற ஜனங்களால கேட்க முடியல, உடனே கல் எடுக்கிறாங்க, அடிக்கிறாங்க. ஏன் சொல்லுங்க? கான்ட்ரடிக்ட் ஆகுது. இந்த உலகம் சொல்லுகிற சட்டத்துக்கு அவங்க முடியல, உலகம் நம்புகிற நம்பிக்கைக்கு அவங்க பேசுறது காரியங்கள் ஒத்து வரல, உடனே கல் எடுக்கிறார்கள். உங்களுக்கும் நடக்குமா? சத்தியத்தின்படி பேசினா அப்படிதான் இருக்கும். உலகத்தினால சமாதானத்தை தருவேன்றதை இயேசு கிறிஸ்துவ மட்டும் பேசின கிறிஸ்தவம் சமாதானத்தை அல்ல பிரிவினையே உண்டு பண்ண வந்தேன்னு பைபிள்ல இயேசு சொல்லியிருக்கிறார். பிரின்ஸ் ஆஃப் பீஸ் வாக்குத்தத்த வசனம் நல்லா பேசலாம், கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும், எந்திரிச்சு வரலாம், கை தட்டலாம், எல்லாம் நடக்கும். ஜீவனை இழந்துருவோம் நம்ம. அவருடைய நாமத்து நிமித்தம் நம்ம எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், சுவிசேஷத்து நிமித்தம் பகைக்கப்படுவீர்கள் என்றுதான் சத்தியம். கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளவே நான் உட்காந்துங்கன்னு நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், அவர் எனக்கு நல்லவரா இருக்கிறார், பாடல்கள் அதெல்லாம் கிடையாது. அவர் நாமத்து நிமித்தம் நீங்க சத்தியத்தின்படி வாழ ஆரம்பிக்கும் போதே உங்களுக்குள்ள பெரிய சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய மகிழ்ச்சிக்கு யாருமே எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அந்த உலகம் நம்மளை தாக்கிக்கினே இருக்கும். இப்போ உங்களோட பேசுற வரைக்கும் நான் அந்த சூழ்நிலையில தான் இருக்கிறேன், இந்த நிமிஷம் வரைக்கும். இந்த வார்த்தை நிமித்தம் மட்டும் யாரோ எனக்கு தெரியாதவங்க எத்தனையோ பேர் எல்லாரும் இணைக்கப்பட்டோம். இந்த வார்த்தைக்காகவே பகைக்கப்படுறோம். இந்த வார்த்தை நிமித்தமே நிறைய காரியங்களை சுமக்க வேண்டியதா இருக்குது. இந்த வார்த்தை அப்படி செய்யுமானா கண்டிப்பா செய்யும். எதனால பிரதர் உங்களுக்கு அவங்களுக்கு சண்டை? முன்ன பின்ன எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க கிட்ட இருந்து நான் எதுவுமே வாங்கல, எதையும் கொடுக்கல. இந்த வார்த்தையை பேசினேன், அதன் மூலமாய் அறிமுகமானார்கள். இதே வார்த்தையை மேலும் மேலும் வெளிப்பாடோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன், பகைக்கப்படுகிறேன். இது நடக்குமானா நடக்கும். 53வது வசனம் படிக்கிறேன். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கம்யூனியன் சர்வீஸை குறித்து சொல்றாரு, சும்மா கிடையாது. இதை இந்த வசனத்தை மட்டும் எடுத்துக்கின்னு சில பேரு கம்யூனியன் எடுத்தா ஜீவன் வருதுன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் வராது. இந்த வார்த்தையினுடைய அடிப்படையின் ஆவியின் பொருளை உங்களுடைய ஆவியின் உள்வாங்கணும். ஸ்பிரிட்ல அப்படியே உங்களோட அதை வந்துட்டு இன்ட்யூஷன் பண்ணணும், உங்களுக்கு உள்ள வரணும். இந்த எண்ணங்களை உருவாக்குகிற ஒரு நிலையை பற்றி மாறுகிற நிலையை தான். அப்புறம் மண்ணை தின்ற சர்ப்பெல்லாம் எதுவும் கிடையாது.